நீ தினமும் பிரார்த்தனை செய்கிறாய். ஓம் சிவனே, என் விதியை மாற்றிவிடும், என் சிக்கல்களை போக்கிவிடும், ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கட்டும். ஆனால் ஒரு முறையாவது நீ உன்னிடம் கேட்டுள்ளாயா? நான் உண்மையாக ஒரு முயற்சி செய்தேனா? வாசிப்பதாலோ வேண்டுவதாலோ மட்டும் அதிசயம் நடக்காது. சிவன் முதலில் உன்னுடைய உறுதியை பார்ப்பார். பிறகுதான் அவருடைய கருணையை தருவார். நீ சோம்பலில் மூழ்கியிருந்தால், ஒவ்வொரு விஷயத்திற்கும் வருந்துகிறாய், உன் தோல்விகளுக்கெல்லாம் இறைவனை குறை கூறுகிறாய் எனில், அப்படியொரு நிலைமையில் சிவன் உனக்கு என்ன செய்வார்? தன்னை நம்பி தைரியம் செலுத்தாதவனுக்கு வரம் பெனிட்ரேட்டட் வரம் கிடையாது. அதிசயத்திற்கு முன் சிவன் உனக்குள் இருக்கும் ஒழுக்கத்தையும் சிந்தனையையும் பார்க்க விரும்புகிறார். இன்னும் காலம் இருக்கிறது. புகார்கள் விட்டுவிட்டு உன்னையே கேள், நான் அந்த அதிசயத்திற்கு தகுந்தவனாக மாறியுள்ளேனா? சிவனின் ஆசீர்வாதம் நீங்களே எழுந்து நின்ற பிறகுதான் வரும்.